வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது, இதை விளக்கமாக பார்க்கலாம். குரு எந்த ஆதிபத்தியத்தை மிதுனத்திற்கு இயற்கையாக கொடுக்கக்கூடியவர், இந்த வீட்டில் அமர்ந்து என்னென்ன நட்சத்திரத்தில் அவர் செல்ல போகிறார், அதனால் நன்மைகள் என்ன நடக்க இருக்கிறது, வேறும் சில பிரச்சனைகளான அமைப்பு எந்த வீட்டிற்கு இருக்கிறது, இதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியக்கூடிய நிலையாக இருக்கும். ஜோதிடம் என்பது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு அப்ளிகேஷன் மெத்தடில் நம்ம ஒரு பேட்டர்ன்ல புரிந்து கொண்டு சில விஷயங்களை இங்கு பலனாக சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிதில் புரியும். இது ஒரு உருட்டு அல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு புரியக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இப்பொழுது மிதுன ராசிக்கு பார்க்கலாம் பலன்களை. இந்த பலன் தொடங்கக்கூடிய காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி. இந்த குரு கிரகம் உங்களுக்கு மிதுனத்திற்கு ஏழு பத்து கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடியவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக குருவை நம்ம மிதுனத்திற்கு எடுக்க வேண்டும். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரும் பொழுது அவர் தசாபுத்திகளில் அதிகமாக கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கிறார். தசாபுத்தியில் கேந்திரத்தில் அமர்ந்த ஒரு கிரகமாக அவர் இருந்து ஒரு ஜாதகருக்கு அந்த தசை நடந்தால் அது ஆதிபத்திய தோஷத்தை கொடுப்பார். எந்த பாவகத்தில் எந்த கேந்திர வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அது சம்பந்தமான தோஷத்தை கொடுப்பார். கோச்சாரத்தில் இது போல வரும் பொழுதும் அவர் கண்டிப்பாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நாற்பது பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கேந்திர வீடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்னர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த நான்கு வீடுகளை நீங்க பேசிக்கா முதல்ல எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வீட்டிற்கும் கேந்திர வீடு மாறுபடும். அதை நம்ம பின்னால் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்பொழுது மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டிற்குடையவராகவும் பத்தாம் வீட்டிற்குடையவராகவும் வருவதனால் ஏழு ஒரு ஒரு கேந்திர வீடு, பத்து ஒரு கேந்திர வீடு. இந்த கார்னர்ஸ்ல இருக்கக்கூடிய ராசிகளில் லக்னங்களில் பிறக்கிறவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, இதற்கு முன்னரே ஒரு பதிவில் நான் இதை சொல்லியிருக்கிறேன். ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னரேயே நிறைய ஒரு ரிஸ்க் ஃபேக்டரோடு அவங்க ஒரு கண்ணுக்கு தெரியாத கண்ணி வெடிகளுக்கு நடுவில் நடக்கக்கூடிய நிலை நிலை போல இருக்கிறது. ஏன்னா மேஜரான கிரகங்களாக இவங்களுக்கு மிதுனத்திற்குடைய அதிபதி புதன் கிரகமே ஒரு நான்காம் வீட்டிலாம் போய் அமர்ந்துட்டார்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கிறார். இந்த ராசிநாதன் நான்கு குடையவர், ஏழு குடையவர், பத்து குடையவர். இந்த கார்னர்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுமே இந்த மிதுனத்திற்கு ஆதிபத்திய தோஷத்தை கொடுப்பார். இதை நீங்க புரிந்து கொள்ளலாம். இந்த வருட பலன்களுக்கு நேரே வரும் பொழுது ஏழாம் அதிபதியான பத்தாம் அதிபதியான கிரகம் இன்னொரு பிரச்சனையை அவர் உள்ளுக்குள்ள வைத்திருக்கக்கூடியது இந்த ஏழு வீடு அப்படிங்கிறது பாதகத்தை குறிக்கக்கூடிய வீடாக டிஃபால்ட்டாக இந்த மிதுன ராசிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கன்னி ராசிக்கு அதோட நேர் ஏழாம் வீடு மீன ராசியுடைய அதே குருவாகவே வரக்கூடியவர். ஆனால் மீன குரு, ஆனால் இரண்டுமே ஒரே கிரகம்தான்.
அதே போல தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டோ எடுத்துக்கொண்டோமானால் அதற்கு ஏழாம் வீடு மிதுன ராசியுடைய புதன் கிரகம் கேந்திர கேந்திராதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி. ஸோ இந்த கார்னர் லக்னங்கள் ஏன் ரொம்ப ரிஸ்காக இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு மூன்று தோஷமான ஆதிபத்தியத்தை இந்த கிரகங்கள் வைத்திருக்கிறது. ஸோ இதுதான் உங்களுக்கு பேசிக்கான விஷயம். அதே போல மீனத்தை நம்ம விட்டுட்டோம். மீன ராசிக்கு நேர் ஏழாம் வீடாக வரக்கூடிய கன்னி ராசியுடைய சுபகிரகமான புதன் அந்த வீட்டிற்குரியவராக அவர் வருவதனால், சுபகிரகமாக இருப்பதனால் அவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுப்பார். ஸோ இப்பொழுது நம்ம கம்மிங் பேக் டு மிதுன ராசி. இந்த பாதகாதிபதியான குரு கிரகம் நேர ராசி மேலே வந்து அமரப்போகிறார். இதனால் வரை பனிரெண்டில் மறைந்திருந்த குரு இப்பொழுது ஜென்ம ராசிக்கு வந்து அமரப்போகிறார். எப்பொழுதுமே குரு கிரகத்திற்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு பலன் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு அமர்விற்கு பெரிய நலன் கிடையாது, அமர்ந்த இடம் சற்று தொல்லை அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்வைக்கு எந்த தோஷமும் இல்லாத ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் முதல்ல பிளேஸ்மெண்ட்டை விட்டுடலாம். நிறைய கேந்திராதிபத்தியம், பாதகாதிபத்தியம், மாரகாதிபத்தியம்னு நம்ம சொல்லிக்கொண்டே போவதனால் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லிட்டு மிச்ச பலன்களை நம்ம விளக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கக்கூடிய வீடுகள் ரொம்ப அற்புதமான உங்களுடைய ஐந்து ஏழு ஒன்பது. மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடாகிய புத்திரஸ்தானம், மனது என்று சொல்லக்கூடியது, பூர்வ புண்ணிய ரீதியிலான பலன்கள், பூர்வீகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள், காதல் தொடர்பான நன்மைகள். ஏழு திருமண வாழ்க்கை, பார்ட்னர்ஸ், தொழிலுக்கு பார்ட்னர்ஸோடு சேர்ந்து சில விஷயங்கள் செய்யக்கூடிய அந்த பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய நிலை. ஒன்பதாம் வீடு தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம், கடல் கடந்து வெளிநாட்டு பிரயாணங்கள், ரொம்ப அற்புதமான தந்தையாரால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், ரொம்ப அற்புதமான அந்த ஒன்று ஐந்து ஒன்பது ரொம்ப ப்ரீஷியஸான, ரொம்ப ரொம்ப பல வருடங்களுக்கு பின்னர் வரக்கூடிய இந்த அமைப்பு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரும். எந்த ராசிக்குமே அவங்க ஜென்மத்தில் அமரக்கூடிய குரு கிரகம் ஒரு முறை அந்த பலன் முடிந்து விட்டால் மீண்டும் ஜென்மத்திற்கு பன்னிரெண்டு முறை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வரும். ஏனென்றால் குரு கிரகம் ஒரு ஒரு கட்டத்தையும் ஒரு ஒரு வருடம் கடப்பார். பன்னிரெண்டு வருடங்களுக்கு பன்னிரெண்டு கட்டங்களை கடப்பார். ஸோ இப்பொழுது ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், இது நன்மை. ஏழாம் வீட்டை பார்க்கிறார், இதுவும் ரொம்ப நல்லது. திருமண பாக்கியம் கூடி வரும். மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் தடை இருந்தால் அதெல்லாம் நீங்கும். நல்ல ஒரு பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் இதுல கூட ஒரு ஹிடன் அஜெண்டா போல பாதகாதிபதியான குருவாக இருப்பதனால் இந்த வீட்டை குரு பார்ப்பது இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. நம்ம அதற்கு பின்னால் வரலாம். திருமண பாக்கியம் ஓரளவிற்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான பலன். குழந்தை பாக்கியமும் ரொம்ப நல்ல சாதகமான பலன். ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பது நீண்ட நாள் பிரயாணங்கள் உங்க விருப்பப்படி செல்லக்கூடிய சில இடங்களுக்கு நீங்க செல்லலாம். நீங்க ரொம்ப நாள் பிரயாணம் செய்து சில கோயில்களுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கு அந்த இடங்களுக்கெல்லாம் செல்லலாம். மாணவர்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு சொல்லக்கூடியது நினைத்தது போன்ற மேல் படிப்பு படிக்கக்கூடிய நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது, அந்த ஏழுக்கு பாதகமான ஜென்மத்தில் அமர்ந்து ஏழை பார்ப்பது, திருமண வாழ்வில் சில குழப்பங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய அந்த வரன்களை சரியான முறையில் விசாரித்து முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது வந்து திருமணத்திற்காக பார்க்கிறவங்களுக்கு. திருமணமான நிலையில் இருக்கிறவங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு குருவினுடைய பார்வை சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாலும் அது பாதக வீட்டில் இருந்து பார்ப்பதனால் நீங்களும் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்க வாழ்க்கை துணையும் இந்த காலகட்டத்தில் இது போன்ற சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கொன்று பாதக தொடர்பாக இருப்பதனால் இது ஒரு சின்ன கவனமான பலன். அதர்வைஸ் மேரேஜ் லைஃப்ல ஒரு மிட் லைஃப்ல இருக்கிறவங்க பத்து பதினைந்து ஆண்டுகள் முடிந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த குருவினுடைய பிளேஸ்மெண்ட் ஜென்மத்தில் அமர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பது, உங்க வாழ்க்கை துணை நீண்ட நாளாக உங்களோடு போராடி கொண்டிருந்தால், உங்களை நிறைய ஒரு கருத்து வேறுபாடு இருந்தால் உங்களை தேடி வந்து உங்களோடு இணக்கமாக வாழ்க்கையை நல்ல விதமாக வாழக்கூடிய ஒற்றுமையான மனநிலையை காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐந்து ஏழு ஒன்பதற்கு இதுதான் பலன். ஆனால் ஏழாம் வீடு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்பொழுது உங்களுக்கு பாப்பப் ஆகி கொண்டே இருக்கும். இதை நீங்க மறக்கக்கூடாது. ஸோ இதுதான் குருவினுடைய பார்வையினால் இருக்கக்கூடிய நிலை. ஆனால் பிளேஸ்மெண்ட்டுக்கு என்ன பலன்னு நம்ம சொல்ல விட்டு இருந்தோம் இல்லையா? அந்த பிளேஸ்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரம். பாதகாதிபதி கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் ஒன்றாம் வீட்டில் வந்து அமர்ந்தால் ஏழாம் வீட்டு தொடர்பான புதிதான அறிமுகங்களால் ஏற்படக்கூடிய ஒரு பாதகமான விஷயத்தை உங்களுக்கு தேடி உங்களுக்கு வந்து உங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடிய வாய்ப்பாக சிலருக்கு நடக்கலாம். இதே குரு கிரக தசை நடக்கும் பொழுது இந்த மாதிரியான சில பலன்கள் சிலருக்கு நடக்கலாம். உடனே குரு தசை நடக்கிற எல்லோரும் பயப்பட தேவையில்லை. அந்த குரு தசை பிறவி ஜாதகத்தில் எந்த வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறதும் இன்னும் முக்கியமான நிலை. இதெல்லாம் தாண்டி கூட இந்த கோச்சார பலன்களே ஓரளவிற்கு ஐம்பது பர்சன்ட் நடக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்வது ரொம்ப ஒரு சந்தோஷமான நிலையாக இருக்கிறது. அப்ப எந்த அளவிற்கு ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு இன்டெப்தான விஷயங்களை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பாதகாதிபதி ஜென்மத்தில் அமர்ந்து எதிரிலிருந்து புதிதான அறிமுகமாக உங்களை தேடி வந்து பாதக வேலைகளை செய்யலாம். நீங்க சற்று நிதானமாக இருக்க வேண்டும். அங்க முதலில் செல்லக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டிற்கு விரயமான ஆறாம் வீட்டுடைய செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிடத்தில் முதலில் குரு கிரகம் செல்லுவார். இது திருமண வாழ்வில் சில பிரச்சனைகளை சிலருக்கு பிரிவினைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. அகெயின் இது வந்து அந்த செவ்வாயுடைய பிளேஸ்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலையாக இங்கே நம்ம பார்த்து அந்த பிறவி ஜாதகருக்கு அந்த திசை நடக்கிறதா, அந்த செவ்வாய் திசைக்குடைய செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறது, இதெல்லாம் பார்க்க வேண்டும். ஆறில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறவங்க விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கு அப்படின்னு வைத்துக் கொண்டால் இந்த ஆறாம் வீட்டு செவ்வாயுடைய பலனை இந்த ஜென்மத்தில் குரு செவ்வாயுடைய மிருகசீரிடத்தில் செல்லும் பொழுது பிரித்து விடக்கூடிய வேலையை செய்து விடலாம். ஸோ இது நிறைய விஷயங்கள் இருக்கு. மேலோட்டமாக முதல் பலன் மட்டுமே நூறு பர்சன்ட் விஷயங்களை செய்து விடாது. ஐந்து ஆறு ஸ்டெப்ஸ் நம்ம உள்ள டீப்பராக அனலைஸ் பண்ணி தான் பலனை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஓரளவிற்கு நீங்க திருமண வாழ்வில் அவ்வப்பொழுது விட்டு கொடுப்பது நல்ல நிலை. ஆனால் இதற்கு முன்னர் உங்களுடைய ஏழுக்குடைய குரு பனிரெண்டில் மறைந்திருந்தார். உங்க வாழ்க்கை துணையே உங்களை விட்டு மறைந்து ஒரு இடத்துல இருந்தது போன்ற நிலை. அதை விட இது மச் பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை துணையை தாண்டி வேறு சில புதிதான ஒரு விஷயமாக இது தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதோட தனித்தன்மையை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப மினிமலான அந்த தசாபுத்தியும் நடப்பவர்களுக்கு மட்டுமே இது உறுதியாக நடக்கும். ஸோ இது முக முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் செவ்வாய், கடகத்தில் செவ்வாய் பிறவியில் இருக்கிறவங்களுக்கு அந்த தசாபுத்தியில் செவ்வாயும் ஆக்டிவேட் ஆகி இருந்தால் கண்டிப்பாக இந்த கோச்சார குரு அந்த செவ்வாயுடைய சாரத்தில் மிருகசீரிடத்தில் உங்க ஜென்ம ராசியில் செல்லும் பொழுது பிரச்சனைகளை கொடுக்கலாம். அடுத்ததாக குரு கிரகம் திருவாதிரை நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது, இந்த திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம், இந்த ராகு பாக்யஸ்தானமாகிய சனியுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த சனி ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கிறார். இந்த கோச்சார ராகு உங்களை காப்பாற்றும் அப்படின்னே சொல்லலாம். என்ன இருந்தாலும் ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஐந்துக்கு ஐந்தா ஐந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு அற்புதமான திரிகோணத்தில் ராகு கிரகம் இருக்கிறார். இந்த குரு கிரகம் ஓரளவிற்கு ராகுவிற்கும் கட்டுப்பட்ட குருவாக இருப்பதனால் ஒரு பாக்கியமான நல்ல நிலையையே கொடுப்பார்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள், பணிக்கான சில பிரயாணங்கள், விருப்பம் போல சில இடங்களுக்கு நீங்க சுற்றி பார்க்கக்கூடிய பிரயாணங்களாக நடக்கும். குழந்தைகளுக்கு நீண்ட நாள் கழித்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதுவும் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களோட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதிசயமா டக்கு டக்கென்று ஃபார்வர்டாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு பிரயாணமாக நினைத்த இடத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பாக அமையக்கூடிய நல்ல பலன்களை இது திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது நடக்கும். ஏனென்றால் அந்த திருவாதிரையுடைய ராகு ஒன்பதில் இருப்பது, அந்த சனியும் அற்புதமாக ஃபார்வர்டாக மீண்டும் குருவுடைய வீட்டில் இருப்பது ஒரு பிரமாதமான நல்ல நிலை. ஸோ இதுவரைக்கும் நீங்க புரிந்து கொண்டிருந்தால் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க ஈஸியா புரிந்து கொண்டிருக்கலாம். செவ்வாயுடைய சாரத்தில் மட்டும் எல்லோருமே சற்று நிதானமாக இருக்க வேண்டும். முக்கியமாக தசாபுத்திகள் நீங்க பார்த்து கொள்வது உங்களுக்கு மேலும் ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். கடைசியாக குரு கிரகம் சொல்லக்கூடியது அவருக்கென்றே கொடுக்கப்பட்ட புனர்பூசம் நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது குரு கிரகம் தன்னுடைய ஒரு சுயசாரத்தில் யாருக்கும் கட்டுப்படாமல் இருக்கும் பொழுது ராகுவுடைய திரிகோண பார்வையையும் வாங்கக்கூடிய நிலையில் கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸ்டேட்டஸ் எல்லாம் பன்மடங்கு உயரக்கூடிய நல்ல நிலை. இதற்கு முன்னரே அவங்க இந்த குரு பெயர்ச்சி நடந்த அந்த முதல் ஆறு ஏழு மாதங்களில் அந்த ரா தன்னுடைய சுய நட்சத்திரத்திற்கு குரு வரக்கூடிய காலகட்டத்திலேயே அவங்க நல்ல செட்டில் ஆயிருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். அந்த ஒரு கர்வம் வராமல் நீங்க அமைதியாக இருக்க வேண்டும்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பலனாக நான் சொல்ல நினைக்கிறேன். ஆனால் அந்த சுயசாரத்தில் குரு கிரகம் ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பதற்கு ரொம்ப பிரமாதமான நன்மைகள் உங்களுடைய வம்சத்திற்கு பரம்பரையில் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தட்டி போன சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொட்டது துலங்கக்கூடிய அளவிற்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு வருமான உயர்வு, தைரியம், அற்புதமான பிரமாதமான ஒரு வளர்ச்சியை நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ஒரே குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்வது கூட தவறில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் முதல் நட்சத்திரமாகிய ஆறாம் அதிபதியோடு தொடர்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் அது ஆறுக்கு உடைய செவ்வாயாக இல்லாமல் ஆறுக்கும் ஆறாக வரக்கூடிய பாவாத் பாவக அடிப்படையில் அதிகமான ஆரோக்கிய பிரச்சனைகளை ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுடைய வலிமையோடு ஜென்மத்தில் இருப்பது, சந்திரன் மேலே வேற அவர் சந்திர சந்திரனை அழுத்தமாக கடந்து செல்வது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுத்து அந்த குடும்ப வாழ்க்கை ஒரு ஷேக் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். கருத்து வேறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுத்து சின்ன பிரச்சனைகளை குடும்ப வாழ்வில் ஒரு பெரிய ஒரு அச்சத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுவும் அவரவர்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல தினசரி உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரீடிங்ஸ் எல்லாம் நீங்க சரியாக செக் பண்ணிக்கொள்ற நண்பர்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பிபிக்கு மருந்து ஒரு பத்து வருடங்களாக சிலர் எடுத்துக்கொள்ளலாம். அந்த ரீடிங் எந்த லெவல்ல இருக்குன்னே பார்க்காமல் சிலர் ரொம்ப அலட்சியமாக இருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அது போன்று இருப்பவர்களுக்கு இது ஒரு ஒரு கவனமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். ஸோ இது ஆன் the whole அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகளுடைய அந்த நட்சத்திர மாற்றங்களோடு இந்த குரு பயிற்சியை அணுகும் பொழுது ரொம்ப ஒரு அற்புதமான திரிகோணத்தில் பலம், ஒன்பதில் ராகு கிரகம், பத்தில் சனி கிரகம். இவர் சற்று கடுமையான பணிச்சுமையை கொடுத்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் மிதுனத்திற்கு பணிச்சுமையெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படிங்கிற அளவிற்கு ரொம்ப அதிகமான கடினமான அஷ்டம சனியை கடந்து வந்ததனால் நீங்க எவ்வளவு வேலை கொடுத்தாலும் நீங்க ஒரு செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு இப்போ தேவைப்படுகிறது அப்படிங்கிற நிலையில் நீங்க வந்து விட்டீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கேது கிரகத்தை நம்ம ராகு கேதுவில் பார்க்கலாம் விளக்கமாக. இருந்தாலும் இந்த குருவை மூன்றாம் வீட்டில் சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேது கிரகம் இந்த குரு பெயர்ச்சியான காலகட்டத்தில் இருந்தே தொடர்ச்சியாக அவர் சற்று தொடர்பாக இருக்கக்கூடிய நிலை இருப்பதனால் எந்த ஒரு புது முயற்சிகள் நீங்க எடுத்தாலும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு குடும்பமாக இணைந்து செய்யக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளாக இருந்தாலும் பொறுமையாக விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு நல்ல நாளில் செய்தால் செய்யக்கூடிய நிலையாக இருந்தால் தடைகள் சற்று குறையும். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகம் சற்று தடைகளை கொடுக்கலாம். ஜென்மத்தில் கேதுங்கிறது ஒரு பொதுவான ஒரு நன்மை இல்லாத நிலை.
கிரகம் கேதுவோடு வேறு தொடர்பாக இருப்பதனால் புது முயற்சிகளாக ஒரு வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா கிடைச்சிருச்சு. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயத்துல உங்களுக்கு சிக்கலாக இருக்கலாம். அது ஒரு மனநிலையில் நீங்க அலட்சியம் இருந்தால் அந்த சமயம் அந்த சமயத்திலெல்லாம் இது ரொம்ப வெளிப்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஓரளவிற்கு நீங்க கான்சியஸாக இருப்பது, விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு முக்கியமான ஒரு சில விஷயங்களை நீங்க கையாள்வது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஒரு மாதம் ஒரு ஞாயிறு மட்டுமாவது விநாயகர் கோயிலில் ஒரு தேங்காய், சூரிய தேங்காய் உடைத்து விட்டு உங்க ஃபேமிலி பெயரில் எல்லோர் பெயரிலுமே சங்கல்பம் செய்து ஒரே அர்ச்சனை செய்து கொள்ளலாம். எனக்கு தெரிந்த இந்த பரிகாரம் ஓரளவிற்கு உப உதவக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரை பரிகாரம் அப்படிங்கிறது எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் கண்டிப்பாக பலிக்கும். ஓரளவிற்கு இந்த ஜோதிட துறையில் இருந்து அவங்க அந்த கிரகங்களை ஆய்வு செய்யும் பொழுது தன்னை அறியாமல் அவங்க இந்த யூனிவர்ஸோடு ஒரு ஒரு மினிமல் பர்சன்டேஜ் கனெக்ட் ஆகி இருப்பதனால் அவங்க சொல்லக்கூடிய தன்னலம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக உங்களுடைய ராசிக்காக உங்களுக்கு தடை நீங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல சொல்லக்கூடிய பரிகாரம் அவரவர்கள் ஒவ்வொன்று சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைத்தாலும் எல்லார் சொல்வதும் கண்டிப்பாக பலிக்கும். ஸோ நீங்க யாராவது ஒருவர் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ரொம்ப உறுதியாக பிடித்து கொண்டு அதை நீங்க சின்சியராக தொடர்ச்சியாக செய்து வருவது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். இதை நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு விஷன் போர்டு மாதிரி ஏதாவது ஒரு சில பரிகாரத்திற்கு அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க ஒட்டி வச்சுக்கலாம். மறக்காமல் எத்தனை வாரம் அர்ச்சனை செய்தோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கும் பொழுது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இவ்வளோ சின்சியராக செய்கிறோம், கண்டிப்பாக நமக்கு அந்த கடவுளுடைய அனுகிரகம் ஹெல்ப்பா ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். எல்லாமே மனது சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதும் இங்கே உண்மை. சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே ஜோதிடர்கள் கோயில்களுக்கு தான் சொல்கிறார்கள்ங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. கோவில்களில் தினசரி ஒரு அபிஷேக ஆராதனையும் தினசரி அவங்க மந்திர ஜபங்களையும் சொல்லிக்கொண்டு அந்த வைப்ரேஷன்ஸை அதிகமாக உருவேற்றி இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அற்புதமான வைப்ரேஷன்ஸ் இருக்கும். For that matter any simple கோவிலாக இருந்தாலும் ரெகுலராக கோவிலுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் அவங்களுக்கு கிரகங்களே வேலை செய்யாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ரொம்ப அற்புதமான நிறைய நல்ல விஷயங்களை செய்ய இருக்கிறது. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய அற்புதமான வரப்பிரசாதங்கள். இது மூன்றுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சேர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், புது அறிமுகத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது, ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால் நீங்க உங்க உறவினர்களிடமும் சொந்தக்காரர்களிடமும் சீன் போடாமல் இருப்பது, எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது அடுத்தடுத்து வரக்கூடிய வாழ்நாளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ஸும் கொடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில் இருக்கிற ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.